ஹாய், இன்றைக்கி ஒரு சத்தான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் வந்து நான் செய்ய போகிறேன். என்ன அப்படின்னா ராகி அடை தான் வந்து செய்ய போகிறேன். இது நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து முருங்கைக்கீரை போட்டு செஞ்சு தருவாங்க. இப்போ வந்து நான் வெஜிடபிள் போட்டு செஞ்சுருக்கிறேன். இதை தான் காலையிலுமே வந்து செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்ட்டு நைட்டுக்கும் இதையே செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கோஸு, வெங்காயம், கேப்சிகம், கொத்தமல்லி, கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல, ஏன்னா இதுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக தக்காளி தொக்கு தான் சேர்க்க போகிறேன். அதுக்கப்புறமா ஒரு கப்பு ராகி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து கிண்டி எடுத்துக்கலாம் மாவை வந்து. அதுக்கப்புறமா தோசை கல்லை வச்சு அடுப்பில் வச்சு நம்ம வந்து ஒரு குட்டி தோசையை தான் ஊற்ற போகிறோம். குட்டி அடையாக செஞ்சால் மட்டும்தான் வந்து திருப்பி போட முடியும். பெருசாக ஊற்றுனீங்க அப்படின்னா திருப்பி போட முடியாது, உடஞ்சிக்கிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனா வர வரன்னு ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறமா ராகி அடையை வந்து நல்லா ரெண்டு சைடும் திருப்பி வேக போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ராகி அடை வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நான் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து தக்காளி தொக்கு செஞ்சு அது கூட வச்சு அமுச்சிட்டேன். இது வந்து 10 நிமிஷம் தான் ஆகும் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. ரொம்பவுமே ஈஸியான ரெசிபி, ரொம்பவுமே வந்து சத்தான ரெசிபி. ஃபஸ்ட்டு இந்த அடை வந்து முருங்கைக்கீரை கூடலாம் வந்து செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சூப்பரான ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.